ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் நாள் இங்கிலாந்து தேசமெங்கும் ஒரே மகிழ்ச்சியின் கொண்டாட்டம். ஊரெங்கும் புதிதாக பயணத்தை துவங்கப் போகும் அந்த அதிநவீன சொகுசு கப்பலை பற்றிய பேச்சுதான். டைட்டானிக் என்ற அந்த உலகிலே மிக பெரியதும் பிரம்மாண்டமுமான சொகுசு கப்பல் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகளை சுமந்து கொண்டு இங்கிலாந்தில் உள்ள சவுதாம்ப்டன் துறைமுகத்திலிருந்து அமெரிக்கா செல்ல தயாராகி கம்பீரமாக நின்றது. அக்கப்பலை வடிவமைத்த பொறியியல் வல்லுநர்கள் இக்கப்பல் கடலில் மூழ்குவது சாத்தியமே இல்லை என்று பெருமையுடன் கூறினார்கள். ஆனால் நடந்தது என்ன? தன் முதற் பயணத்திலேயே அட்லாண்டிக் சமுத்திரத்தின் பனிக்கட்டிகளில் கப்பல் மோதி மூழ்க ஆரம்பித்தது. உயிர் காக்கும் சாதனங்கள் போதுமான அளவு இல்லை. ஆகவே அக்கப்பலில் இருந்த அனைத்து பயணிகளுக்குள்ளும் ஒரு மரணத்திகில் பிடித்தது. தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முற்றிலும் இல்லாத ஒரு சூழல், பயத்தின் உச்சம், மரணத்தின் வாசல் திறக்கப்பட்ட அனுபவம். இந்த அமைதியற்ற சூழ்நிலையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகளின் மன அமைதியை காக்க கப்பலின் இசைக்குழு இப்பாடலை இசைக்க ஆரம்பித்தது. அனைவரும் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உணர்ச்சி பொங்க இப்பாடலை பாடினார்கள். மூன்று மணி நேரத்திற்குள் அதிலே பயணம் செய்த ஆயிரத்தி ஐநூறு பேர் உறைய வைக்கும் குளிர்ந்த சமுத்திர நீரில் இந்த பாடலை கேட்டுக்கொண்டே மரித்து போனார்கள். ஒரு முறை அமெரிக்க ஜனாதிபதியாயிருந்த வில்லியம் மெக்கின்லே இதை தனக்கு மிகவும் விருப்பமான பாடல் என்று கூறி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது உயிர் பிரியும் முன் அவர் முணுமுணுத்த வார்த்தைகள் இப்பாடலே. பின்னர் அவரது அடக்க ஆராதனையிலும் ஞாபகார்த்த ஆராதனையிலும் அமெரிக்கா முழுவதும் இப்பாடல் பாடப்பட்டதாக சரித்திரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மிகவும் துயரமான தருணங்களில் பல தரப்பட்ட மக்களும் ஆறுதல் பெற பாடிய புகழ்பெற்ற இந்த பாடலை எழுதியவர் சாரா பிளவர் ஆடம்ஸ் என்ற ஒரு பெண். சாரா இங்கிலாந்தில் உள்ள கார்லோவில் இருபத்தி இரண்டு இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து அன்று பிறந்தாள்.
அவளது தந்தை பெஞ்சமின் கேம்பிரிட்ஜ் இன்டெலிஜென்சர் என்ற வாராந்திர புரட்சி பத்திரிகையின் நிருபர். எனவே தந்தையின் எழுத்து திறமையை மகளும் பெற்றிருந்தாள். சாரா இளம் வயதிலே அவள் பங்கு பெறும் திருச்சபையின் செய்தி மடலில் கட்டுரைகளும் கவிதைகளையும் எழுதுவாள். பல தாலந்துகள் படைத்த சாரா ஒரு நல்ல அழகியாயிருந்தாள். நடிப்பதிலும் திறமை மிக்கவள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜான் பிரிட்ஜ் ஆடம்ஸ் என்ற பிரபல பொறியியல் வல்லுநரை திருமணம் செய்து கொண்டாள் சாரா. அவளுடைய பல்வேறு தாலந்துகளையும் விருப்பங்களையும் அறிந்த அவளது கணவன் ஆடம்ஸ் அவளை மிகவும் உற்சாகப்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் லண்டனில் உள்ள ரிச்சர்ட் கலையரங்கத்தில் மாப்கெத் சீமாட்டியாக நடித்தாள். ஆயினும் அவளது உடல்நிலை பலவீனமாயிருந்ததால் அவளால் அதில் தொடர்ந்து ஈடுபட முடியவில்லை. எனவே நடிப்பதை விட்டுவிட்டு எழுத்து பணியில் தனது கவனத்தை திருப்பினாள். சிறந்த எழுத்தாளராக மாறினாள். சாராவின் சகோதரி எலிசபெத் இசையமைப்பதில் தாலந்து படைத்தவளாக விளங்கினாள். எனவே திறமை வாய்ந்த இச்சகோதரிகளிடம் அவர்கள் ஆலய போதகர் மறை திரு வில்லியம் ஜான்சன் பாக்ஸ் தன் திருச்சபைக்கு ஒரு புதிய பாடல் புத்தகம் தயாரிக்கும் பொறுப்பை ஒப்படைத்தார். சகோதரிகள் பழைய பாடல்களுடன் பதிமூன்று புதிய பாடல்களையும் அறுபத்தி இரண்டு புதிய ராகங்களையும் இப்புதிய பாடல் புத்தகத்தில் தங்களது காணிக்கையாக சேர்த்தனர். ஒரு நாள் போதகர் பாக்ஸ் யாக்கோபின் பெத்தேல் அனுபவத்தை பற்றி ஒரு செய்தியை தயாரித்தார். அச்செய்தி நிறைவாக ஒரு பாடல் இருந்தால் நலமாக இருக்கும் என அச்சகோதரிகளிடம் கூறினார். சாரா பாடலை எழுத எலிசபெத் அதற்கு ராகம் அமைத்தாள். இவ்வாறு மற்றும் ஒரு புதிய பாடல் அவர்கள் தொகுத்த பாடல் புத்தகத்தில் இடம்பெற்றது. இப்புத்தகம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அமெரிக்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு இப்பாடல் அறிமுகமானது. ஆயினும் பிரபலமாகவில்லை. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் அமெரிக்க ஆலய இசை தந்தை என்று அழைக்கப்படும் லோவல் மேசன் பெத்தனி என்ற அருமையான ராகத்தை பாடலுக்கு அமைத்தார். இந்த ராகம் இப்பாடலை உலக புகழ் பெற்றதாக மாற்றிவிட்டது. இவ்வுலக வாழ்க்கையில் வீசும் புயலின் நங்கூரமாக வெற்றி அளிப்பவராக ஆண்டவர் விளங்குகிறார் என்பதை இப்பாடல் தெளிவாக காட்டுகிறது. எலிசபெத் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு எலும்புருக்கி நோயினால் மரித்தாள். அவளது வியாதி படுக்கையில் உதவி செய்த சாராவும் இரண்டு ஆண்டுக்குள் கர்த்தருக்குள் மரித்தார்கள்.
இந்த பாடலின் வரிகளை உங்கள் மத்தியிலே நான் வாசிக்க விரும்புகிறேன். உம்மண்டை தேவனே நான் சேரட்டும், சிலுவை சுமந்து நடப்பேன், என் ஆவல் என்றுமே உம்மண்டை தேவனே நான் சேருவதே. தாசன் யாக்கோபை போல் ராக்காலத்தில் திக்கற்று கல்லின் மேல் நான் துயில்கிறேன், எந்தன் கனாவிலே உம்மண்டை தேவனே இருப்பேனே. நீர் என்னை நடத்தும் பாதையெல்லாம் விண்ணட்டும் ஏணி போல் விளங்குமா, தூதர் அழைப்பாரே உம்மண்டை தேவனே நான் சேரவே. விழித்து உம்மையே நான் துதிப்பேன், என் துயர் கல்லை உம் வீடாக்குவேன், என் துன்பத்தாலுமே உம்மண்டை தேவனே நான் சேர்வேனே. சந்தோஷ சிறகால் வான் கடந்து கோலங்கள் மேலாக நான் பறந்து என் பாடல் இதுவே, உம்மண்டை தேவனே நான் சேர்வேனே. இந்த பாடலை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையை, ஒருவேளை நீ வனாந்தரமான அனுபவத்தினூடாய் நடந்து போய் கொண்டிருக்கலாம். யாருமே உன் அருகாமையில் இல்லை என்கிற ஒரு உணர்வு உனக்கு இருக்கலாம். தனிமையில் மனிதர்களை தேடி வருகிற ஒரு தேவன் உண்டு. உன் வேதனைகளை அறிகிற தேவன் உண்டு. சேர்ந்து இந்த பாடலை பாடுங்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.